Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். பிப்ரவரி மாதத்தில் இந்த மாதம் என்னைக்கு வளர்பிறை சஷ்டி வருது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். கூடவே ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க எப்படி இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது அப்படின்றதையும் ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த மாதம் என்னைக்கு சஷ்டி வருது, வளர்பிறை சஷ்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி, பிப்ரவரி ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி வருது. புதுசாக சஷ்டி ஆரம்பிக்கிறவங்க இந்த பிப்ரவரி பதினஞ்சு வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது வளர்பிறை தான் ஆரம்பிக்கணும். வளர்பிறை தேய்பிறை ரெண்டு சஷ்டி திதி ஒரு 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 மாதமும் வரும். கேலண்டரில் பார்த்திங்கன்னா ரெண்டும் இருக்கிறதுனால இருக்கலாம். இல்லை இந்த ஒரு ஒரு மாதமும் வரக்கூடிய இந்த ஒரு நாள் வளர்பிறை மட்டும் இருக்கிறதுனா நல்லது. எல்லா வேண்டுதல்களுக்குமே பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் ரொம்ப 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 பலனளிக்கும். குறிப்பாக எனக்கு வந்து பேபி தள்ளி போயிட்டே இருக்குது, ப்ரெக்னென்சி தள்ளி போயிட்டு அப்படி இருக்கவங்க இந்த சஷ்டி விரதம் தொடர்ந்து இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பலனளிக்கும். நம்ம சேனலில் ட்ரை பண்ணுறவங்க, ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் பேபிக்கு ட்ரை பண்ணுறவங்க அவங்க நிறைய பேர் ஃபாலோ பண்ணி எனக்கு சஷ்டி ஓகே ஆயிடுச்சு, நான் மூணு மாதம் நாலு மாதம் இருந்தேன், எனக்கு ரொம்ப வருஷம் கழித்து குழந்தை தங்கிருச்சு அப்படின்ற மாதிரி நிறைய ப்ரெக்னென்சி ஸ்டோரிலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ சஷ்டி விரதம் ரொம்ப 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 ஹோப்போடு இருங்க, முழு மனசோடு இருங்க. நான் சொல்கிறனால சஷ்டி விரதம் இருப்போம், மற்ற டிப்ஸ் ஃபாலோ பண்ணுற மாதிரி இதுவும் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு மனசில் தோணுது, உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு சஷ்டி வைக்கணும்னு தோணுது அப்படின்னால் மட்டும் சஷ்டி விரதம் இருக்கணும். இது உங்களுக்கும் கடவுளுக்கும் இடைப்பட்ட ஒரு நேரடி தொடர்பு மாதிரி இந்த விரதம் அப்படின்றதே கனெக்ட் பண்ணுற விஷயம். ஸோ மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக சஷ்டி விரதம் இருக்காதீங்க. முழு மனசோட முழு ஆத்மாத்மா இந்த சஷ்டி விரதம் வந்து இருங்க. காலையில் பதினஞ்சாம் தேதி காலையில் ஆரம்பித்து ஈவினிங் வரைக்கும் இருக்கணும். காலையில் எந்த அளவுக்கு சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களோ ரொம்ப நல்லது. குறிப்பிட்ட நேரம் கிடையாது, ஏழு எட்டு ஒன்பது இந்த மாதிரி காலையில் ஆரம்பிக்கலாம். குளிச்சுட்டு தலை குளிச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சஷ்டி விரதம் ஆரம்பிக்கணும். சஷ்டி விரதம் ஆரம்பிக்கும் போதும் சரி, ஈவினிங் விரதம் முடிக்கும் போதும் சரி, முருகர் படத்துக்கு இல்லை முருகர் படம் இல்லாட்டியும் பரவாயில்ல, உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி ஃபோட்டோவுக்கு பூவெல்லாம் வச்சு மனசில் முருகனை நினச்சி வேண்டிட்டு விளக்கு பொருதித்து சஷ்டி விரதம் ஆரம்பிக்கணும். சஷ்டி விரதம் ஆரம்பிக்கும் போதும் சரி, ஏதாவது ஒரு பாலோ பழமோ ஏதோ ஒன்று வாழைப்பழம் வெத்தலை பாக்கு ஏதாவது வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஆரம்பிக்கணும். அதே மாதிரி சஷ்டி விரதம் முடியும் போதும் சாமிக்கு ஏதாவது ஒரு பதார்த்தம் எது வேணாலும் வைக்கலாம். வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், வடை, இல்லைன்னா ஏதோ ஒரு ஸ்வீட்டு, தயிர் சாதம், இல்லைன்னா ஏதோ ஒரு பழம், எதுனாலும் ஓகே. சாமிக்கு முழு மனசோடு வச்சுட்டு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் சாமிக்கு வைக்கலாம். இல்லைன்னா விரத சாப்பாடு மாதிரி விரதம் விடும்போது நீங்கள் சாதம், சாம்பார், வடை, பாயாசம், காய், கூட்டு பொரியல் இந்த மாதிரி என்ன முடியுதோ நீங்கள் சாமிக்கு வந்து வச்சு கும்பிடலாம். இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த உணவை நீங்கள் சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டு நீங்கள் வந்து விரதம் முடிக்கணும். இந்த விரத நாளில் பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டும்தான் குடிக்கணும். இதுதான் பேசிக்காக சஷ்டி விரதம். நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும், இல்லைன்னா பாடி டீஹைட்ரேட் ஆயிரும். தண்ணி மட்டும் குடிக்க முடியல அப்படின்றவங்க பால் விரதம் எடுக்கலாம். காலையில் ஒரு டம்ளர் பால், மத்தியானம் ஒரு டம்ளர் பால் எடுக்கலாம். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா பழ விரதம்னு சொல்லுவாங்க. காலையில் ஒரு கொய்யாப்பழம் இல்லை மத்தியானம் ஒரு வாழைப்பழம் ஏதோ ஒரு ஃப்ரூட் வந்து எடுத்துக்கலாம். நிறைய கிடையாது, அளவாக எடுத்துக்கணும், ஒரு பேருக்கு எடுத்துக்கணும். நிறைய எடுத்தோம் அப்படின்னா அது விரதம் மாதிரி இருக்காதுல்ல.
அதுக்காக பால் பழ விரதம்னு சொல்லுவாங்க. ஒரு டம்ளர் பால் ஏதாவது ஒரு பழம், மத்தியானம் ஒரு டம்ளர் பால் ஏதாவது ஒரு பழம். இந்த பழங்கள் இந்த பால் நீங்கள் எடுக்கிறது சாமிக்கிட்ட காலையிலேயே வச்சு கும்பிட்டுட்டீங்க அப்படின்னா அது பிரசாதத்தோடு சேர்ந்துரும். அதை வந்து நீங்கள் அந்த நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து பிரித்து பிரித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி விரதம் இருக்கும்போது டீ காஃபி வேண்டாம். அதுக்கப்புறம் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துகிட்டு இருக்கலாம். காலையில் ஒரு வேளை சாப்பிட்ருங்க, மத்தியானம் நீங்கள் சாப்பிடாம ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம இருக்கணும். விரதம் முடித்து சாப்பிட்ணும். இல்லைன்னா காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் விரதம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மத்தியானம் ஒரு பேருக்கு ஏதாவது ஒரு வெஜ்ஜில் சிம்பிளாக தயிர் சாதமோ பருப்பு சாதமோ சாம்பாரோ கொஞ்சமாக எடுத்துகிட்டு நீங்கள் விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணலாம். நிறையா சாப்பிடாம ஒரு பேருக்கு நீங்கள் வந்து சாப்பிட்ணும். இந்த மாதிரி பண்ணலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து சஷ்டி விரதம் இருக்கலாம். ரொம்ப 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 நல்லது. இன்னும் விசேஷம், ஹஸ்பண்ட்னால் இருக்க முடியல, வேலைக்கு போகிறாங்க, வெளியே போகிறாங்க, சஷ்டி விரதம் இருக்க முடியாதுன்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இருக்கலாம். அதே மாதிரி ஒய்ஃப்க்கு வந்து ஹெல்த் இஷ்யூ, அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, அவங்களால முடியாதுன்றவங்க கணவர் ஒரு நாள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அர்ப்பணிப்போட ஒரு நாள் கஷ்டப்பட்டு விரதம் இருக்கலாம். ஸோ இவங்க தான் இருக்கணும், பெண்கள் மட்டும்தான் இருக்கணுன்றது கிடையாது. சஷ்டி விரதம் கணவன் மனைவி ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்களாம் சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓவுலேஷனுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படின்னும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து ஒரு நாள் இருந்துக்கலாம், எந்த முறையினாலும் உங்களுக்கு இல்லை. இப்போ ஓவுலேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது உங்களுக்கு எக் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஓவுலேஷனுக்கு அப்புறம் அப்படின்னும் போது நீங்கள் ஏதாவது மாத்திரை எடுக்கிறீங்க, ஹார்மோன் டேப்லெட் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது பால் பழ விரதம் இருந்து எடுக்கலாம். காலையில் ஒரு டம்ளர் பால் ஒரு பழம், மதியானம் ஒரு டம்ளர் பால் ஒரு பழம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ பால் பழத்துலேயே உங்களுக்கு போதுமான சத்து வந்து இருக்கும். ஸோ பெருசாக உங்கள் பாடியை அஃபெக்ட் பண்ணாது. ஈவினிங் விரதம் முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். ஓவுலேஷனுக்கு முன்னாடி நான் லெட்ரோசோல் எடுக்கிறேன், இல்லை மெட்ஃபார்மின் இந்த மாதிரி டேப்லெட் எடுக்கிறேன், தைராய்டு டேப்லெட் எடுக்கிறேன் அப்படின்றவங்க பால் பழ விரதம் அவங்களும் எடுத்துக்கலாம். ஏன்னா மாத்திரை போடும்போது வெறும் வயிற்றுல எடுக்கக்கூடாது, பால் பழ விரதம் எடுத்துக்கலாம். இல்லை நான் ஒரு நாள் ஸ்கிப் பண்ணலான்னு தோணுது அப்படின்றவங்க அது அவரவர் விருப்பம். அதே மாதிரி ரெமிடிஸ் எடுக்கிறவங்க என்ன பண்ணலாம் சஷ்டி விரதம் அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு டே நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ரெமிடிஸ் எந்த ரெமிடிஸும் எடுக்க வேணாம். சீட் சைக்கிளிங் வந்து எயிட்டி க்ளோ வாட்டர் எந்த ரெமிடினாலும் நீங்கள் ஒரு நாள் காலையில் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு நாள் எடுக்கிற எடுக்காததுனால ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு நாள் எடுக்கிறதுனால பெரிய பாதிப்புலாம் உங்களுக்கு உடம்புல எதுவுமே செய்யாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் டேலேருந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ முழு மனசோடு நீங்கள் வந்து சஷ்டி விரதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நினைக்கும் ஹோப்பை மட்டும் விட்டுறக்கூடாது. என்னடா இவ்வளோ நாள் இருக்கணும் அப்படின்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஹோப்போடு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக ஓகே ஆகிடும். இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோடய பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.